Hi friends, welcome to Saki vlog. ஒரு அல்டிமேட்டான சிக்கன் பிரியாணி தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? பிரியாணி பார்க்கும்போது சாப்பிடணும் போல் ஆசை வருதுல்ல, அதுவும் வாழையில போட்டு சாப்பிட்றது ரொம்பவே எல்லாத்துக்கும் இஷ்டமாக இருக்கும். பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? அது கூடயே மெஷர்மெண்ட் எல்லாம் செய்யும்போதே நான் சொல்கிறேன் என்னென்ன அளவுன்னு எல்லாமே. அதுக்கு தேவையான தக்காளி வெங்காயம் எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கிலோ சிக்கன் எடுத்து அதை சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அது சூடாகட்டும். சூடானோடனே முந்நூறு எம்எல் அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். கடலை எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். கடலை எண்ணெய் செய்யுங்க, பிரியாணி ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டேன். பட்டை லவங்கம், பட்டை ஏலக்காய் கிராம்பு அது சேர்த்துக்கிட்டேன். ரெண்டு துண்டு பட்டை, ஒரு மூணு ஏலக்காய், நாலு கிராம்பு சேர்த்துக்கிட்டேன். அதுக்கு வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் வந்து நம்ம வெங்காயம் ஒரு கிலோக்கு நானூறு கிராம் அளவுக்கு எடுக்கணும். போட்டு அது நல்லா வதங்கணும், ப்ரௌன் கலரில் வரணும். வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இரநூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதையுமே போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கிறோம். நல்லா வதங்கட்டும். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கிறோம். இப்போ பாருங்கள், நல்லாவே வதங்கிருச்சு. அடி பிடிக்காமல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தோன்னா அடி பிடிக்கும். அடி பிடிக்காமல் நம்ம கிண்டி விட்டுக்கிறோன்னா நானூறு கிராம் அளவுக்கு தக்காளி எடுத்திருக்கேன். அதையுமே போட்டு நம்ம நல்லா சேர்த்துக்கிறோம். சேர்த்தாச்சு. இப்போ அதை நல்லா கிளறி விட்டுருவோம். ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை எடுத்திருக்கேன். பச்சை மிளகா ஒரு மூணு மிளகா கிட்ட போட்டிருக்கேன். அதையுமே சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நல்லா வதங்கி வரணும், நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நல்லாவே வதங்கி வந்துருச்சு. தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். நல்லாவே தக்காளியும் வெங்காயம் எல்லாமே சேர்ந்து நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நல்லாவே நம்ம இங்கே பாருங்கள் மசாலா சேர்த்துக்குருவோம். பத்து கிராம் அளவுக்கு நான் மிளகாய்த்தூள், காஷ்மீர் மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன். அஞ்சு கிராம் அளவுக்கு கரம் மசாலா எடுத்திருக்கேன். இது ரெண்டையுமே நம்ம போட்டுக்கிருவோம். போட்டு அது நல்லாவே நம்ம அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். நல்லாவே இங்கே பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அந்த மசாலா நல்லாவே இந்த பச்சை வாசனை போகட்டும். அது நல்லா போனதுக்கப்புறம் நம்ம இப்போ ஒரு கிலோ சிக்கனையும் சேர்த்து அது உப்பு நம்ம வந்து நான் ஒரு முப்பத்தஞ்சு கிராம் கிட்ட சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு, ரொம்ப ஃபுல்லாக சேர்த்துறாதீங்க, நார்மலாக சேர்த்துக்கோங்க. ரொம்ப போட்டோம்னா ஒரு கைப்பிடினா ஃபுல்லாக போட்டுறாதீங்க, ரொம்ப உப்பாயிரும். சேர்த்தாச்சு. அது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து தயிர் வந்து ஒரு கிலோ பிரியாணிக்கு இரநூறு கிராம் அளவு தயிர், ஆஃப் லெமன் புழிஞ்சு விட்டுருக்கேன். இந்த அளவு போதுமானது. இதை நல்லா வந்து ஒன்றோட ஒன்று சேர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குருவோம். நல்லா சேரட்டும். இதுவுமே நல்லா சேர்ந்து கொஞ்சம் நேரம் வேகட்டும். இந்த வந்து சிக்கன் வந்து இதில் நல்லா ஒரு எழுபது பர்சன்டேஜ் நல்லா வெந்துடணுங்க சிக்கனு.
மூடி போட்டு மூடி வச்சுருவோம். நல்லாவே வேகட்டும், வெந்து வரட்டும். பிரியாணினாலே நமக்கு ரொம்பவே எல்லாருக்குமே, குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே ரொம்ப ஆசைப்படுவாங்க, ரொம்ப விரும்புவாங்க. எல்லாருக்குமே என்ன நினைக்கிறாங்கன்னா, பிரியாணி நம்மளாக செஞ்சால் நல்லாவே வரமாட்டோம், சொதப்பிடுது, எப்படி செஞ்சாலும் வந்து அது சொதப்பிடுது, நம்ம நல்லா செய்யணும் ஆசைப்படுவோம். இந்த மெஷர்மெண்ட் படி கரெக்டாக செய் பார்த்து செய்யுங்க. உங்கள் வீட்லேயும் நீங்கள் செம்மையாக செஞ்சு அசத்தலாம். இப்போ இது வடி பிரியாணி தான். நம்ம தண்ணி பக்கத்தில் ஒலை வச்சு சாப்பாடு அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தேன் அரிசி, அதை அதில் போட்டு தான் நம்ம வடிக்க போகிறோம். இப்போ ஒலை காஞ்சதுக்கு வந்து அதில் வந்து கொஞ்சம் ஒரு கைப்பிடியில் புதினா இலை, பட்டை, ஏலக்காய், கிராம்பு போட்டு கொதி வரட்டும், மூடி வச்சுருவோம். இப்போ கறியுமே அதுக்குள்ளே வெந்துருச்சான்னு பார்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். நல்லா வேகட்டுங்க. இப்போ தண்ணியுமே ஓரளவுக்கு இங்கே பாருங்கள் பபுள்ஸ் மாதிரி வருது. இப்போ வந்து நம்ம அரிசியை சேர்த்துக்கிருவோம். சேர்த்து மூடி போட்டு மூடி வச்சுருவோம். அது நல்லா கொதி வரும்போது நம்ம வடித்து சாப்பாட்டை எடுத்துக்கிருவோம். இப்போ பாருங்கள், நல்லாவே மிக்ஸ் ஆகி வந்துருச்சு, நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிருவோம். தண்ணியுமே வந்து இது வடி பிரியாணி தான் நம்ம செய்கிறோம். தண்ணி வந்து இந்த கறி வந்து முங்குற அளவுக்கு சேர்த்தா போதும், இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். இதுக்கு மேலே ரொம்ப சேர்த்துறாதீங்க. சேர்த்திங்கன்னா சாப்பாடு உடையும், குழஞ்சிரும், நல்லாவே வராது. இந்த மாதிரி தண்ணி வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஒரு கிலோ பிரியாணி என் எத்தனை கிலோ போட்டாலும் சரி, தண்ணி வந்து இந்த சிக்கன் முங்குற அளவுக்கு ஊற்றினா போதும். அதுக்கு மேலே சேர்த்திங்கன்னா சாப்பாடு உடஞ்சிரும், நல்லா பொழு பொழுன்னு வராது, சூப்பராக வரும். இந்த மாதிரி செய்யுங்க, செம்மையாக வரும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு அசத்துங்க. நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு எப்படி வந்துச்சு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்து சாப்பாடை வடிச்சிட்டு வடிச்சிட்டு நம்ம இதில் சேர்த்துக்கிருவோம். சாப்பாடை இதில் சேர்த்தாச்சு. சேர்த்து இதை வந்து லைட்டாக அந்த மாதிரி பரட்டி விட்டு ரொம்ப போட்டு கிண்ட வேணாம், கிண்டினா சாப்பாடு உடையும். இந்த அளவுக்கு பண்ணால் போதும். பண்ணிவிட்டு நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சிடலாம். அது ரெடி ஆகட்டும். இங்கே பாருங்கள், இப்போ வந்து உள்ளே இந்த மாதிரி கரண்டி வச்சு எடுத்து பார்க்கும்போது தண்ணி இல்லாமல் வற்றி சொத சொதன்னு இருக்கும். அந்த மாதிரி இருக்கையில் நம்ம தம் போட்டுக்கிடுவோம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஆயிடுச்சா. இப்போ பார்த்துட்டு நம்ம தம் போட்டுடலாம். சரியா? ஒரு தோசைக்கல் கீழே வச்சு அதுக்கு மேலே நம்ம சாப்பாடு சமப்படுத்தி விட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சு அதை வந்து தோசைக்கல்லுக்கு மேலே வாழை இலை போட்டு தான் நம்ம இப்போ தம் போட போகிறோம். வாழை இலையில மூடி வச்சு போட்டால் ஐயோ அந்த ஸ்மெல்லு அவ்வளோ நமக்கு அருமையாக இருக்குங்க. ரொம்பவே எங்களுக்கு பிடிக்கும், எல்லாருக்குமே இந்த மாதிரி பிடிக்கும். வாழை இலையில தம் போட்டு சாப்பிட்றது பிரியாணி அது நல்லாவும் இருக்கும் அந்த டேஸ்ட்டு. இப்போ மூடியாச்சு. மூடி போட்டு நம்ம தம் போட்டுருவோம். ஹையில் பத்து நிமிஷம் அடுப்பை வச்சுட்டு லோ ஃப்ளேமில் பதினஞ்சு நிமிஷம் வச்சுருங்க. கரெக்டான தம்மு பிரித்தா சாப்பாடு செம்மையாக சூப்பராகவே வரும். ஒரு அல்டிமேட்டான சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், ஓப்பன் பண்ணி தம்லேருந்து பிரித்தாச்சு. பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா ரொம்பவே சாப்பாடு நல்லாவே புழு புழுன்னு வந்திருக்கும். செம்மையான சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஒரு அல்டிமேட்டான சிக்கன் பிரியாணி. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு அசத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள்.
இப்போ எவ்வளோ பொழு பொழுன்னு அழகாக வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? யாருக்கு தாங்க பிரியாணி இந்த மாதிரி செய்கிறேன்னா எல்லாருமே ரொம்பவே ஆசைப்படுவோம், எதிர்பார்ப்போம். நம்மளுக்கும் நல்லா வரும்னு. கண்டிப்பாக உங்களுக்கும் நல்லாவே வரும். ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.